அனைவருக்கும் வணக்கம். விவசாய இடத்துல ஒரு போர்வெல் அமைக்கணும். அந்த போர்வெல்லில் தண்ணி எடுக்கிறது மூலமாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அமைக்கணும், இல்லை மரஞ்செடி கொடிகளை நம்மளோட முயற்சியில் உருவாக்கணும் அப்படின்ற அடிப்படையில் எல்லாருமே ஃபார்ம் தோட்டம் அமைக்கணும், ஒரு வயல்வெளி உண்டு பண்ணணும், அதில் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக நம்ம அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்றதுலாம் எல்லோருடைய விருப்பமுமாக இருக்கும். புதுமையாக நம்ம லேண்டு வாங்கி இது மாதிரியான விருப்பத்துக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். இல்லை ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கிற விவசாய போர்வெல்லில் தண்ணி எடுக்கணுன்ற மாதிரி அதற்கான முயற்சிக்கு நம்மளை ஈடுபடுத்தலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் தான். இந்த ஃபார்ம் ஹவுஸ் பார்த்திங்கன்னா kgfarm அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் திண்டிவனத்துக்கு அடுத்தால பார்த்திங்கன்னா olakkur அப்படின்ற கிராமத்துக்கு அருகாமையில் புறங்கரை அப்படின்ற வில்லேஜ் அருகாமையில் இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா kgfarm அப்படின்ற அடிப்படையில் நிறைய ஃபார்ம் ஹவுஸ் நிறைய எல்லாருமே லேண்டாக வாங்கி அதுக்குள்ளே அதை டெவலப் பண்ணுற வேலையை செய்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு போர்வெல் போடப்பட்டிருக்கு. 320 அடி போர்வெல் ஆழம் இருக்குது. இங்கே ஒரு 270 அடி மோட்டார் வைக்கிற மாதிரி ஒரு 2 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே நிறைய மரஞ்செடி கொடிகள் போட்டிருக்காங்க. தண்ணீர்லாம் வெளியில் வாங்கி தான் கொடுத்துருக்காங்க இந்த மரஞ்செடி கொடிகளுக்கு. இந்த மரங்களெல்லாம் காப்பாற்றுற பர்பஸில் தண்ணி வாங்கி ஊற்ற முடியல, ஸோ ஈபியும் வாங்க முடியலன்ற சூழ்நிலையில் இங்கே சோலார் பண்ணலாம் அப்படின்ற அடிப்படையில் இந்த ப்ராஜெக்ட் வந்து மிஸ்டர் ராஜேந்திரன் அப்படின்ற வாடிக்கையாளருக்காக பண்ணி கொடுத்துருக்கோம். விழுப்புரம் மாவட்டத்தில் 270 அடி போர்வெல் ஆழத்திற்காக 2 ஹெச்பிக்கான solar water pump system A to Z சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த 2 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் சோலார் பேனல் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2.2 கிலோவாட்டுக்கு பயன்படுத்தியிருக்கோம். மோட்டார் 1.25 இன்ச்சு டெலிவரி கிடைக்கிற மாதிரி 270 அடியில் மோட்டார் வச்சுருக்கோம். ஒரு 1.25 இன்ச்சுக்கான ஆசீர்வாத் காலம் பைப்பு 270 அடிக்கு நம்ம இறக்கி கொடுத்து 1.25 இன்ச்சு வாட்டர் டெலிவரி. இங்கே இருக்கிற விவசாய லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 60-70 சென்ட் விவசாய லேண்டு தான் இருக்குது. இந்த விவசாய லேண்டுக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை ஃபுல்ஃபில்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த விவசாய சோலார் ப்ராஜெக்டில் மோட்டாருக்கு 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோடு பண்ணி கொடுத்துருக்கோம். கண்ட்ரோலர் பார்த்திங்கன்னா solar MPPT controller, smart controller தான் பண்ணுறோம். இந்த கண்ட்ரோலர் மூலமாக மோட்டாரை மேனுவல் ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதியை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். இந்த போரில் தண்ணி இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகக்கூடிய வசதியை உண்டு பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ பொதுவாக போர்வெல்லில் வாட்டர் சோர்ஸ் இருக்கும், அப்புறம் இல்லாமல் கூட இருக்கும். இந்த சூழ்நிலையில் இல்லை நம்ம தண்ணி லாங் டைமாக எடுத்துகிட்டு இருக்கிறப்ப ட்ரை ரன் ஆகுது. இது மாதிரியான விஷயங்களுக்கு சேஃப்டி ப்ராசஸாக இந்த ட்ரை ரன் ப்ரொடக்ஷன் எல்லாமே எங்களோட கண்ட்ரோலரில் இருக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை ஃபுல்ஃபில்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். இதுபோல் ஒரு சோலார் செட்டப்பு உங்கள் விவசாய நிலத்துக்கும் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம்.
இந்த விவசாய லேண்டோட ஓனர் பார்த்தீங்கன்னா ஃபாரினில் இருக்காங்க, மிஸ்டர் ராஜேந்திரன் சார். அவங்களோட ஃபார்ம் கீப்பர் வந்து சைட்டில் இருக்கார். அவர்கிட்ட இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த சில ஃபீட்பேக் விஷயங்கள் கேட்டிருக்கோம். அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தாலுக்கா பொன்னகரை கிராமம். எங்கள் கேஜி ஃபார்ம் ஹவுஸில் கேடெக் என்ற ஒரு சோலார் கம்பெனி வந்து அழகாக வந்து காலை 6 மணியில் வந்து நல்லா சிறப்பாக பண்ணி கொடுத்துக்கிறாங்க. இதோ இந்த தண்ணி போட்டவுடனே நல்லா கரெக்டாக சும்மா ஃபார்ம் ஹவுஸ் கரெக்டாக நல்லா இருக்குது. நல்லா சிறப்பாக பண்ணாங்க. நல்லா பார்க்குறதுக்கு நல்லா அருமையாக இருக்குது. இதுமாரி ரொம்ப ஆசையாக இருக்குது பார்க்க பார்க்க. நல்லா ஒரு சிறப்பாக நல்லா பார்க்குறதுக்கு அம்சமாக இருக்குது. சேர்ந்தவர்களுக்கு நல்லா சிறப்பான ஒரு முறையில் அவங்க வந்து அவங்களோட டியூட்டியை கரெக்டாக முடித்து கொடுத்தாங்க. நல்லா சிறப்பாக இருக்குது சார். ஓகே.